வணக்கம் நண்பர்களே, Bigg Boss season 9ஓட இன்னைக்கான ப்ரமோ 3 வந்துருச்சு. ப்ரமோ 2 பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரமோ விட்டுருந்தாங்க. அதாவது இந்த வீட்டில் உள்ளவங்களோட ஃப்ரெண்ட்ஸு வந்து அவங்கக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்த ஒரு ப்ரமோவும், அடுத்தது வந்து வியானா அண்ட் திவ்யா இவங்க ரெண்டு பேர்த்துக்கான ஒரு சண்டை, அதை வந்து ப்ரமோவாக காட்டியிருந்தாங்க. இது எதுக்கு சண்டைனா சாப்பாடுக்கு தான் சண்டை. ஆல்ரெடி வந்து நெய் சண்டை, அப்புறம் பனானா சண்டை, அந்த மாதிரியெல்லாம் வந்துச்சு. இன்றைக்கி வந்து என்ன சண்டைன்னு பார்த்தீங்கன்னா சீனிக்கு சண்டை. வியானாவுமே அவங்க நினச்சதை வச்சு எடுத்து அவங்க பாட்டுக்கு ஏதாவது செஞ்சு சாப்பிட்றாங்க. இதுக்கு முன்னாடி சீசன்லலாம் வந்து லக்ஸரின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அவங்க அவங்க உழைச்சி வாங்குறத அந்த சாப்பாடை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும். சீனி, பட்டர் இந்த மாதிரி இப்போ இதுக்கெல்லாம் வந்து குறைவா எடுக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸ் வந்து இருந்துச்சு. பட் இந்த சீசனில் வந்து எல்லாமே அவங்க பாட்டுக்கு கொடுக்குறாங்க, இவங்க பாட்டுக்கு எல்லாம் எடுத்து செலவழிக்கிறாங்க. இது வந்து திவ்யா கேட்டதுக்கு வந்து வியானா வந்து கோவப்பட்டு அது ஒரு பெரிய சண்டையில் வந்து போய் முடிஞ்சிருச்சு. அதை வந்து ப்ரமோவாக காட்டியிருந்தாங்க. அடுத்ததாக இந்த ப்ரமோவை பார்த்தீங்கன்னா இந்த வீக்குக்கான தலை யார் அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கு தான் வந்து வச்சுருந்துச்சு. அந்த டாஸ்க்கு வந்து ஒரு கம்பு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அந்த மார்க்கர் பென்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து கீழே விழாமல் 5ஓ 6ஓ இருக்குது, அதை அப்படியே ஒன்று ஒன்றா கொண்டு வந்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கு. இதில் வந்து பிரஜின், சுபிக்ஸா அண்ட் எஃப்ஜே விக்ரம் இவங்க 4 பேர் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. கடவுளே, என்னை பொறுத்தளவில் சுபிக்ஸா வந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து சோஷியல் மீடியாவிலலாம் வந்து பார்த்திங்கன்னா பிரஜின் தான் வந்து வீட்டு தலை ஆகியிருக்காரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வருது. இந்த ப்ரமோவை பார்த்தாலுமே சுபிக்ஸா வர வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. சுபிக்ஸா இந்த வீட்டுக்கு வந்து தலையாக ஆகுனா நிறைய ரூல்ஸ் வரும், நிறைய ப்ராப்ளங்கள் வந்து சால்வ் ஆகும். அவங்களோட கேம் பிளேயையும் வந்து இந்த வீக் வந்து நம்ம பார்க்கலாம். இதுக்கு இவ்வளோ நாள் வந்து கொஞ்சம் சைலண்டாக இருந்தாங்க. இந்த வீக்கெல்லாம் வந்து சாட்டர்டே சண்டேவில் வந்து விஜய் சேதுபதி கிட்ட வந்து நிறைய பதில்கள் இதெல்லாம் வந்து முன் வச்சுருந்தாங்க. பார்க்கலாம் யார் வரான்னு. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.